பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். அதாவது இன்றைக்கி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் தமிழகத்தை ஆட்சி செய்தா இல்லை கார்ப்பரேட் நயவஞ்சக நரிகள் தமிழகத்தை ஆட்சி செய்தான்னு கேட்குற அளவுக்கு முதல்வர் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு மிக மோசமாக இந்த ஆட்சியை நடத்திட்டு வரதை பார்க்க முடியுது. அதாவது ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் எப்படா பணம் விழும், அதை வச்சு எப்படா அரசியல் பண்ணலாம்னு பல்வேறு வழிகளில் பிணந்தின்னி கழுகாக வலம் வந்த திமுக கட்சியானது இப்போது லாக்அப் மரணங்களை பற்றி வாயவே திறக்காமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் லாக்அப் மரணங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களின் குரலையும் அடக்கி ஒடுக்கிட நினைக்குது இந்த மானங்கட்ட திராவிட மாடல் அரசு. மேலும் ஒரு காலம் வரைக்கும் விவசாயிகள் போராட்டத்திற்கு நேராக போய் ஆதரவு தெரிவித்து வந்த திமுக கட்சியானது ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போ விவசாயிகள் போராடனா அவர்களை குண்டாசில் கைது பண்ண துடிக்குது. இது மட்டும் இல்லாமல் திமுகவானது எதிர்க்கட்சியாக இருந்த சமயத்தில் ஆசிரியர்கள், அரசு போக்குவரத்து ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள்னு யார் போராடினாலும் நேராக போராட்ட காலத்துக்கே போய் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே உங்களுக்கு பணி நிரந்தரம், சம்பள உயர்வு, ஓய்வூதியம் தரேன்னு நம்பிக்கை கொடுத்து அவர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிய அதே திமுக இன்னைக்கு இவர்கள் அதே கோரிக்கையை முன் வச்சு அரசுக்கு எதிராக போராடினா அவர்களின் மீது காவல்துறையை ஏவி விட்டு அராஜகத்தை கையில் எடுத்து போராட்டக்காரர்களின் போராட்டத்தை அடக்கி ஒடுக்கிடலாம்னு நினைக்கக்கூடிய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வேணும்னா நீங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனால் நிச்சயம் பொதுமக்களின் போராட்ட கனல் நெருப்பை உங்களால் ஒருபோதும் அணைக்க முடியாது என்பதை ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் தூய்மை பணியாளர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக போராட்ட காலத்தில் நின்ற வழக்கறிஞர்களையும் அராஜக முறையில் காவல்துறையை ஏவி விட்டு கைது செய்த திமுக அரசுக்கு எதிராக ஒரு குரலையும் எழுப்பாத கம்யூனிஸ்டுகளும் திரு திருமாவளவன் அவர்களும் திரு வைகோ அவர்களும் திரு வேல்முருகன் போன்றவர்கள்லாம் உண்மையிலேயே நீங்களாம் அரசியல் தலைவர்கள்னு சொல்லிக்கிறதுக்கே கூச்சப்படணும். நான் கேட்குறேன், உங்கள் கட்சியை தான் திமுக காசு கொடுத்து வாங்கிடுச்சு, நீங்கள் திமுகவிற்கு எதிராக போராட மாட்டீங்க. சரி, குறைந்தபட்சம் திமுகவிற்கு எதிராக கண்டன குரலையாவது எழுப்பலாம்ல, அது கூட உங்களால் எழுப்ப முடியலைன்னா நீங்கள் என்ன உங்கள் வாயவும் சேர்த்து திமுகவிடம் விற்று தொலைச்சிட்டீங்களா என்ன? எனக்கு ஒன்றும் புரியலை. இன்றைக்கி திமுகவிற்கு எதிராக போராட்டம் செய்பவர்கள் அனைவருமே கடந்த தேர்தலில் திமுகவிற்கு ஓட்டு போட்டவங்க தானே என்னால் நிச்சயமாக அடித்து சொல்ல முடியும். இப்படி அவங்களோட ஓட்டை பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தும் காசை கொடுத்தும் ஏமாற்றி வாங்கிட்டு இன்றைக்கி அவங்க மேலேயே அராஜகத்தை இப்படி மோசமான முறையில் ஏவி விடு நீங்கள்லாம் எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் அதே மக்களிடம் ஓட்டு கேட்க போவீங்கன்னு தெரியல. மேலும் இன்னைக்கு தொழிலாளர் உரிமை தொழிலாளர் உரிமைன்னு வாய்க்கிழிய பேசுகிற கம்யூனிஸ்டுகள் தூய்மை பணியாளர்கள் கைதுக்கு எதிராக ஏன் போராட முன்வரலை? கடந்த தேர்தலில் பட்டியல் சமூக வாக்குகளை ஏமாற்றி வாங்கின திரு திருமாவளவன் அவர்கள் சென்னை மாநகராட்சியின் தனியார் மயத்தால் பெருமளவில் பட்டியல் சமூக மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சும் வாயை மூடிக்கொண்டு திமுகவின் அராஜகத்தை கைகட்டி வேடிக்கை பார்ப்பது எதற்காக தெரியுமா? இவர்களுக்கு பதவி வேறு இருப்பதால தான். எங்கே திமுகவிற்கு எதிராக குரல் எழுப்பினா கூட்டணியை விட்டு தொடர்த்தி விட்டுருவாங்களோ என்ற பயம்தான் இன்னைக்கு இவர்களின் வாயை கட்டி போட்டு வச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு பட்டியல் சமூக மக்களும் அரசு ஊழியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கடந்த தேர்தலில் வாக்களிக்காமல் போயிருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராட்டத்திற்கு மேலும் வலிமை சேர்க்கும் விதமாக அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பி அறிக்கை விட்டது மட்டும் இல்லாமல் காவல்துறையின் அராஜகத்துக்கு எதிராக தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். ஆனால் காசுக்கு விலை போன திரு திருமாவளவன் அவர்களும் திரு வைகோ அவர்களும் திரு வேல்முருகன் அவர்களும் கம்யூனிஸ்டுகள் தலைவர்களும் திமுக ஆட்சிக்கு முட்டு கொடுக்கும் விதமாக கைகட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதுவே இப்படியான ஒரு போராட்டம் அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கும் பட்சத்தில் இந்நேரத்திற்கு திமுக, விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட ஜனநாயக விரோத அரசியல் கட்சிகள் வானுக்கும் பூமிக்குமா ஏறி குதிச்சிருப்பாங்க. இனிமேலாவது மக்கள் திருந்தணும். இனி திமுகவிற்கு வாக்களிக்கவே மாட்டேன் என்ற மனநிலை மக்களுக்கு எப்போ வருதோ அப்போதான் தமிழகத்தில் விடியல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதை மக்கள் உணர்ந்து வரும் தேர்தலில் ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் திமுகவிற்கு எதிராக அதன் கூட்டணி கட்சிகளுக்கு எதிராகவும் தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாகவே இன்றைக்கி நான் வச்சுக்கிறேன்.